முருகா. பிரம்ம முகுர்த்த பூஜை எல்லோரும் இந்த மாதிரி பூஜை பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கும் பண்ணணும்னு ஆசை தான். ஆனால் ஒவ்வொரு நாள் ராத்திரியும் தூங்கும்போது நினச்சிட்டே இருப்பேன், காலையிலே எந்திரிச்சிடணும்னு. எந்திரிக்கவே முடியாது. தூக்கம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது மாதிரி தூங்கிட்டே இருப்பேன். ஆனால் எனக்குன்னு ஒரு சின்ன கஷ்டம் வந்துட்டு, என் கணவருக்காண்டி தான். அவங்க நல்லா இருக்கணும், அதுக்காண்டி தான் நான் இந்த பூஜையை வந்து இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். அதே மாதிரி நானும் காலையில் எழுந்திரிச்சி எல்லாமே பண்ணேன். என்னவோ தெரியல, என் மனசில் ஒரு புத்துணர்ச்சியாக தான் இருக்குது. ஏதோ முருகர் முருகரை நினச்சி தான் நான் நிறைய விஷயம் பண்ணிகிட்ருப்பேன். அவர் மேலே இருக்க நம்பிக்கை தான் எனக்கு எப்போவுமே. இப்போவும் அப்படி தான். பூஜை பண்ணனால தான் நம்பிக்கை இல்லை, எனக்கு எப்போவுமே அவர் மேலே இருக்க நம்பிக்கை இருக்குது. நம்பிக்கை நிறைய இருக்குது. இத்தனை நாள் பண்ணணும், நாற்பத்தெட்டு நாள், இருபத்தொரு நாள், பதினொரு நாள், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்லியிருக்காங்க. ஆனால் எனக்கு அதெல்லாம் இல்லை. எவ்வளோ நாள் என்னால் பண்ண முடியுமோ பிரம்ம முகூர்த்த பூஜை காலையில் எந்திரிக்கிற பலத்தை அவர் எனக்கு கொடுப்பாரு. அவர் கொடுக்கும் போதெல்லாம் நான் பண்ணிக்கிடுவேன். அந்த பலத்தை அவர் கொடுத்த பிறகு அவரே கொடுத்துருவாரு. எனக்கு அவர் மேலே இருக்க நம்பிக்கை. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஓம் சரவண பவ.